பெருநாள் உரையை கேட்டு முழுமையாக கலைந்தால்தான் ஈதுடைய நன்மை முழுசாக கிடைக்கும். சரிங்களா? பாதியிலே போகிறது, நடுவிலே செல்வது இருக்கக்கூடாது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்தலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நுஅ்மினு பிஹி வ நதவக்கலு அலைஹி வ நஅஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். அளவற்ற அருளாளனும் நிகரில்லா பேரன்புடையவனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரை போற்றி புகழ்ந்து ஆரம்பிக்கிறேன். அல்லாஹ்வினுடைய அருளும் கிருபையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் குடும்பத்தார்கள், சஹாபாக்கள், ஏனைய இந்த சபையில் பங்கெடுத்திருக்கிற என் மீதும் உங்கள் மீதும், என்னுடைய உங்களுடைய தாய் தந்தை, என்னுடைய உங்களுடைய குடும்பத்தினர் அனைவர் மீதும், நமது குடும்பத்தில் நண்பர்களில் வாழ்ந்து மண்ணறைகளில் இருப்பவர்கள் மீதும் அல்லாஹ்வின் கருணையும் மன்னிப்பும் என்றென்றும் நிலவட்டுமாக. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, பெரியோர்களே, தாய்மார்களே, தகப்பலல்லாஹு மின்னா வ மின்கும் சாலிஹல் அமால். அல்லாஹ் என்னிடமிருந்தும் உங்களிடமிருந்தும் நல்லறங்களை முழுமையாக நிறைவாக ஏற்றுக்கொண்டு என்னுடைய உங்களுடைய பாவங்களை குறைகளை மறைத்து மன்னித்து இம்மையிலும் மண்ணறையிலும் சிறந்த உயர்ந்த ஒரு வாழ்வை தந்து நாம் நேசிக்கிற பெருமானாரோடு சொர்க்கத்தில் ஒன்றாக இருக்கிற உயர்ந்த பாக்கியத்தையும் நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. அன்பானவர்களே, அல்லாஹ்வை நிறைய பெருமைப்படுத்துங்கள். இந்த நாள் புத்தாடை உடுத்தி, சவுண்டு இருக்கு வைங்க, சவுண்டு. இந்த நாளில் புத்தாடைகளை உடுத்தி வெறுமென தொழுதுவிட்டால் மட்டுமே நன்மைகள் பெற்று மக்களாக மாற முடியாது. மாறாக இந்த நாள் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்கிறான், வலி துகப்பிருல்லாஹ அலா மா ஹதாக்கும், வலி துகப்பிருல்லாஹ அலா மா ஹதாக்கும். இந்த பெருநாளால், இந்த ஈதால் அல்லாஹ் உங்களுக்கு நேர்வழி தந்திருக்கிறான். அல்லாஹ்வுடைய அருள்மலையில் அமர்ந்து கொண்டிருக்கிறீர்கள். அதற்காக நிறைய நிறைய அல்லாஹ்வை நீங்கள் புகழ் பாடுங்கள், தக்பீர்களை சொல்லுங்க என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லுகிறான். அப்படியானால் சகோதரர்களே, தாய்மார்களே, எப்படியான ஒரு நேரத்தில் நாம் அமர்ந்திருக்கிறோம்? உண்மையில் நம்முடைய கண்களை கண்ணீர் வர வேண்டாமா? புனிதமிக்க இந்த ரமலானை துவக்கிய பலர்கள் இந்த ரமலானை நிறைவு செய்ய முடியாமல் நடுவிலே மௌத்தாகி போனார்கள், நடுவிலே மரணித்து விட்டார்கள். ஆனால் எனக்கும் உங்களுக்கும் அல்லாஹ் குடும்பத்தோடு இந்த பெருநாளை கொண்டாடுகிற மிகப்பெரிய பாக்கியத்தை தந்தானே, அதற்காக ஒரு சொட்டு கண்ணீரை வடித்து தோழர்களே, தாய்மார்களே, அல்லாஹ்வுக்கு நீங்கள் நன்றி செலுத்துங்கள். உங்கள் உள்ளத்திலிருந்து சொல்லுங்கள் அல்ஹம்துலில்லாஹ்.
அல்லாஹ்வே இதே போல பல ரமலான்களை பல இபாதத்துகளை எங்களுக்கு தா என்று அல்லாஹ்விடம் கேட்டு கேட்டு மன்றாட வேண்டும் தோழர்களே, தாய்மார்களே. இந்த ரமலான், இந்த பெருநாள் ஏன் 30 நாட்கள் 29 நாட்கள் நோன்பு நோற்று இங்கே அமர்ந்திருக்கிறோமே, இந்த ரமலான் என்னை உங்களை மாற்றியதா? எத்தனை ரமலான் கடந்து விட்டது. இன்றைக்கு காலையில பார்க்கிறோம், ஃபஜருடைய தொழுகைக்கு பள்ளியில் இடமே இல்லை. ஈதுடைய தொழுகைக்கு எல்லா இடங்களும் மக்கள் கூட்டம் அலைமோதுகிறார்கள். இந்த லொஹருக்கு பிறகு என்னுடைய வாழ்க்கை என்ன? அதே 4 சஃப்பு. இமாம் இங்கே தொழுதவர் அப்படியே மேல அங்க வந்துருவார், அவ்வளவுதான். அதோட அடுத்த ஜும்மாவுக்கு தான் என்னுடைய இபாதத். இனிமேல் அடுத்த ரமலானுக்கு தான் குர்ஆன் எடுப்பேன், இனி அடுத்த ரமலானுக்கு தான் கொஞ்சம் பொய்ய குறைப்பேன், இனி அடுத்த ரமலானுக்கு தான் எல்லா தீமைகளையும் விடுவேன். இப்போது போல பழைய ரமலானுக்கு முன்னாடி இருந்த மாதிரி மாறிடும் என்றால் தயவு செய்து மனதிலே வைத்துக் கொள்ளுங்கள், ரமலானுடைய எந்த நன்மையும் அல்லாஹ் அவர்களுக்கு தரமாட்டான். ஜீரோ. அல்லாஹ் என்னை உங்களை பாதுகாக்கட்டும். நன்மைகள் அல்லாஹ்வே நீ அழித்து விடாதே அல்லாஹ் என்று இந்த நேரத்திலே கேளுங்கள். ரமலானுடைய ஒரு மாத பயிற்சி காலத்தினுடைய இபாதத்தால் என்னுடைய நன்மைகள் தொடர்ந்து செய்ய வேண்டும். ரமலானிலே 25% நன்மை செஞ்சீங்கன்னா ரமலான் அல்லாத காலங்கள் 50% அப்படியே டபுள் ஆகணும். ஆனா என்ன நிலைமை தோழர்களே, எவ்வளவுதான் கத்தினாலும் எவ்வளவுதான் பேசினாலும் இந்த சமூகம் அல்லாஹ்வை மறந்த மக்களாக பெருநாளைக்கு தொழுது விட்டால் அதோடு எங்களுடைய நன்மைகள்லாம் முடிந்து விட்டது, இனி அடுத்த நாள் அடுத்த ஈதுக்கு தான் பள்ளியிலே கூடுவார்கள். அல்லாஹ் விடுவானா? அல்லாஹ்வுடைய அச்சம் கிடைக்குமா? பெருமானார் சொன்னார், எத்தனையோ நோன்பாளிகள் நின்ற கால் வலியும் பசித்த வயிற்று வலியும் தவிர எந்த நன்மையும் இல்லை. மெம்பர்ல ஏறும்போது ஆமீன் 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 என்று சொன்னார்கள். யாரை ஆமீன் சொல்றீங்க, எதுக்காக சொல்றீங்க யா ரசூலுல்லாஹ்? சொன்னார்கள், ரமலான் அடைந்தும் ஒருவனுடைய பாவங்கள் மன்னிக்கப்படல, அல்லாஹ்வுடைய நேசத்தை அவன் அடையல, எனவே அவனை அல்லாஹ் சபித்தான். ஒருவன் அல்லாஹ் சபிச்சுட்டானா என்ன விளைவு தெரியுமா தோழர்களே? என்ன இழப்பை அவன் சந்திக்கிறான்? நாளை மறுமையில் அல்லாஹ் அவங்களை பார்க்க மாட்டான், அல்லாஹ் அவங்களை தூய்மைப்படுத்த மாட்டான். வலஹும் அதாபுன் அலீம். ரமலான் அடைந்தும் திருந்தாதவன், வருந்தாதவன், மாறாதவன், அவனுக்கு சாபம். தாய் தந்தையை மதிக்காதவனுக்கு அல்லாஹ்வுடைய சாபம். ரசூலுல்லாஹ்வுடைய பெயரை சொல்லியும் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லலையா, அவன் மீது அல்லாஹ்வுடைய சாபம். 3 பேருக்கு ஆமீன் சொன்னார்களே, அப்ப என்னுடைய ஒரு நாள் நோன்புங்கிறது எவ்வளவு கஷ்டப்பட்டு எவ்வளவு வலியோடு வைத்தோம். அந்த நோன்பெல்லாம் அல்லாஹ்விடத்தில் ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும். ஆனால் மாற வேண்டும் தோழர்களே. அல்லாஹ் சொல்லுகிறான் 13வது அத்தியாயம் 11வது வசனம், இன்னல்லாஹ லா யுகையிரு மா பிகௌமின் ஹத்தா யுகையிரு மா பிஅன்ஃபுஸிஹிம். ஒரு மனிதன் அவனாக மாறாத வரை அல்லாஹ் மாற்றவே மாட்டான். என்றைக்கு மாறப் போகிறீர்கள்? நானும் நீங்களும் தான். அல்லாஹ் இந்த ஈமானை தந்தானே, ஹிதாயத்தை தந்தானே, ஆரோக்கியத்தோடு அமர வைத்திருக்கிறானே, அல்லாஹ்வே உனக்கு நேசத்தோட உன்னுடைய பாசத்தோட வாழ்வேன் யா அல்லாஹ். இனி தொழுகையை எடுப்பேன், குர்ஆனும் கையுமாக இருப்பேன், பாவங்களை விட்டு விலகுவேன், நல்ல கணவனா நல்ல மனைவியா ஈமானுடைய அடியானாக நான் வாழ்வேன் யா அல்லாஹ் என்று ஒரு சொட்டு கண்ணீரை கொடுத்து அல்லாஹ்ட்ட வாக்களிக்கிற நேரம் இந்த நேரம். இனி உன் அடியானை அல்லாஹ் நீ பாவியாக பார்க்க மாட்டாய், இந்த அடியானை தொழுகை இல்லாமல் காண மாட்டாய், பொய் பேசுறவனாக இருக்க மாட்டேன், வீராப்போடு நடக்க மாட்டேன். இந்த உலகம் ஒண்ணுமே இல்லையே. காலை அடைந்தவனால் மாலை இல்லை, காலை அடைந்தவனுக்கு மாலை இல்லை, மாலை அடைந்தவனுக்கு காலை இல்லை. எவ்வளவு நல்லவனா வாழணும் நம்ம. இப்ப நானும் நீங்களும் மாறணும்னு நினைக்கிறோமா? அல்லாஹ்வுடைய நேசத்தை பெற வேண்டும் என்று கொஞ்சம் நினைங்க. ஒரு சொட்டை பயான் முடிஞ்ச ஒரு சொட்டு கண்ணீரை வடியுங்கள். அல்லாஹ்வே கருணையாளனே, என்னை பாவியா மௌத்தாக்கிறாத, என்னை ரமலானுக்கு மட்டும் அமல் செய்ய வைத்து பின்னால் உன்னை மறந்த பாவியாக என்னை ஆக்கிறாதே, நல்லவனா வாழவை அல்லாஹ், தூய்மையான உள்ளத்தோடு நடக்கவை ரட்சகா என்று இந்த நேரத்தில் நாம் கேட்க வேண்டுமா இல்லையா தோழர்களே, தாய்மார்களே? அதைத்தான் அல்லாஹ் எதிர்பார்க்கிறான். அந்த சமூகம் எப்படி வாழ்ந்தார்கள்? ஏன் அந்த சஹாபாக்கள் ரலியல்லாஹு அன்ஹும் அல்லாஹ்வின் திருப்பொருத்தத்தை பெற்ற சமூகம் அவர்கள். ஏன் தெரியுமா? அல்லாஹ்வுடைய ரிலா என்பது சாதாரணமானதா? அல்லாஹ்வுடைய ரிலா என்பது வெறுமனே காதிலே கேட்ட விஷயங்களா? அல்லாஹ்வுடைய நேசம், அல்லாஹ்வுடைய முழுமையான பொருத்தத்துக்கான வாழ்க்கை வாழ்ந்தால் அதை அல்லாஹ் தருவான். அபூபக்கர் ஃபில் ஜன்னா, உமர் ஃபில் ஜன்னா சொன்னாங்களா இல்லையா? அபூபக்கர் சொர்க்கத்திலே இருக்கிறார், உமர் சொர்க்கத்திலே இருக்கிறார். பிலாலே, உன்னுடைய காலடி ஓசை நான் சொர்க்கத்திலே கேட்டேன். எவ்வளவு அர்ப்பணிப்போட வாழ்ந்தாங்க. இந்த மார்க்கத்தை ஏற்பதற்கு முன்னால் எப்படியெல்லாம் சிரமப்பட்டார்கள், எவ்வளவு வலியோடு வாழ்ந்தார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவர்கள் ஈமானால மாற்றினானா இல்லையா? அனஸ் ரலியல்லாஹு அறிவிப்பாங்க, மது இஸ்லாமிய மார்க்கை ஏற்ற பிறகு மது குடிச்சாங்க இல்லையா? அப்ப முழுமையா ஹராம் கிடையாது. காலையில அனஸ் ரலியல்லாஹு சின்ன புள்ள தானே, எல்லாருக்கும் பாட்டில் பாட்டிலா ஊத்தி கொடுப்பாராம். எல்லாரும் டீ காஃபி மாதிரி டெய்லி குடிப்பாங்களா? அசருக்கு வசனம் இறங்கும், 5வது அத்தியாயம் 90வது வசனம். இந்த மது சூதாட்டம் எல்லாம் தடை, அதை விட்டு விலகிக் கொள்ளுங்கள், இனி மது கொடுக்காதீங்க. உடனே அதே அனஸ் ரலியல்லாஹு அறிவிக்கிறாங்க, மது பாட்டில் நான் போட்டு உடைத்தேன். எல்லாரும் அடிச்சு உடைக்கிறாங்க மது பாட்டில்களை, இனி குடிக்க மாட்டோம். அதுல ஒரு சஹாபி 5 மணிக்கு ஆயத்து இறங்குதுன்னு வைங்களேன், 4 மணிக்கு ஒரு மதுவை குடிச்சிருப்பார் இல்லையா? அப்ப அவர் குடிக்கும் போது ஹலால் தானே. ஆனா அல்லாஹ் 5 மணிக்கு ஆயத்து இறங்கிட்டா, ஆனா இப்ப என் வயிற்றுல மது கிடக்குது இல்ல, அந்த ஹராமான பொருள் என் வயிற்றுல இருக்கக்கூடாது என்று வாய்க்குள் விரலை விட்டு வாந்தி எடுத்தாராம் அந்த சஹாபி. எப்படியான மாற்றம் தோழர்களே! உடனே மாறினாங்களா இல்லையா? நானும் நீங்க உடனே மாறிட்டோமா? அவ்வளவுதான், இன்னைக்கு ஈது முடிஞ்சிட்டா அதோட அப்பாடா ஏதோ விடுதலையான மாதிரி. இனி தொழுகை கிடையாது, இபாதத்து கிடையாது. தொழுகை தானே ஈமானுடைய அடையாளம். இந்த உலகத்துல நீங்க என்ன எடுத்துட்டு போக போறீங்க? இவ்வளவு பரபரப்பா ஓடுற மனுஷன், காசு வேணும், பணம் வேணும், ஊர் வேணும், உலகம் வேணும் என்று மௌத்தாகிவிட்டால் ஜனாசா தொழு வைத்து விட்டு எல்லாம் கலண்டு விடும்.
ஒரு மனிதன் இறந்து விட்டால் கூட உறவுகள் போவாங்க. அன்னைக்கு அவன் செல்வத்தை பொருளாதாரத்தை எடுத்துட்டு போனாங்க. வயபுகா அமலுஹு, அவன் அமல் மட்டும்தான் அவன் கூட இருக்கும். ரமலானில் மாஷா அல்லாஹ் யாரும் குறையல்ல, முடிந்த அளவு அமல் செய்வீர்கள், நின்று வணங்கினீர்கள், அல்லாஹ்வை துதிபாடினீர்கள், கேட்க கேட்க அள்ளி அல்லாஹ்வுக்காக கொடுத்தீங்க. ஆனா அது போதாது. இனி எப்படி வாழ போகிறோம் என்கிற அந்த பயம், அந்த உணர்வு தான் நம் வாழ்க்கையினுடைய அடிப்படை. தோழர்களே, கொஞ்சம் இபாதத்துல கவனம் செலுத்துங்கள். இனி 5 வேளை தொழுகை நான் விட மாட்டேன், உள்ளத்துல நியத்து வைங்க. ஃபஜருடைய தொழுகை அதுதான் என்னுடைய உயிர் நாடி. என் தேவையை நான் அல்லாஹ்வுடைய இல்லத்துக்கு வரும்போது அல்லாஹ் மன அமைதியை கொடுக்கிறானா இல்லையா? இளைய சமூகமே, நாளை அரிசி நிழல் பெறக்கூடியவன் யார்? ஷாபு நஷா ஃபீ இபாதத்தி ரப்பிஹி. அல்லாஹ்வுடைய அச்சத்தால் அல்லாஹ்வுடைய வளர்ப்பால் வளர்ந்தவன் தான் அந்த சொர்க்கத்தின் நிழலை பெறுவான். அப்படிப்பட்ட இளைய சமூகமா நீங்க யோசித்து பாருங்கள். இல்லை, நான் ரமதானுக்கு மட்டும் ஒழுக்கமா இருப்பேன், அல்லாஹ் பயந்திருப்பேன், பின்னால மாறிடுவேன். ரமதானுக்கு முன்னாடி எப்படி வாழ்ந்துட்டு இருந்தான்? பள்ளிவாசல்ல கூட்டம் இருந்துச்சா? யோசிச்சு பாருங்க. நம்ம பள்ளிக்குள்ளே வர முடியலையேங்க, எவ்வளவு கூட்டம். நம்மள ஒரு சஃப்பு ஃபுல்லாவதுக்குள்ளே திணறும். ஆனா நம்மளே நானே பள்ளியான வெளில தான் சொல்லுவேன், எவ்வளவு கூட்டம், எவ்வளவு மக்களுடையது. ஆனா நாளை இன்னைக்கு லோகருக்கு நிலைமை என்ன, நாளைக்கு ஃபஜருக்கு நிலைமை என்ன, யோசித்து பாருங்கள். அமலை விட்டு விடாதீர்கள். கடைசி மூச்சு வரை பெருமானார் சொன்னார்கள், அல்லாஹ் உங்களுக்கு நாடக்கூடிய நலவிலேயே சிறந்தது மௌத்து வரைக்கும் நன்மை செய்யணும். அல்லாவே நான் பயான் பண்ணும்போது என் உயிர் எடுத்துக்க, உம்ரால இஹ்ராமில் இருக்கும்போது என் உயிரை எடுத்துக்க, உன்னுடைய பள்ளியில தொழுவும் போது, உன் பள்ளிக்கா நடந்து வரும்போது என்னை மௌத்தாக்கியா அல்லாஹ், பாவியாக மௌத்தாக்கிறார் என்று இந்த நேரத்தில் கதறுங்கள் தோழர்களே, தாய்மார்கள். அதுதான் அல்லாஹ் எதிர்பார்க்கிறான். நம்முடைய இல்ல நான் ரமலானுக்கு பின்னால இப்படிதான் இருப்பேன், மாற மாட்டேன்னா நல்லா விளங்கிக்குங்க. ரமலான்ல செய்த எந்த நன்மையும் அல்லாஹ் தர மாட்டான். அல்லாஹ்வுடைய ரசூல் எச்சரிக்கை. சாபித் இப்னு கைஸ் அப்படிங்கிற ஒரு சஹாபி, சுப்ஹானல்லாஹ், இப்படியாக அவர் அழுகிறார். பள்ளியில தேம்பி தேம்பி அழுகிறார். ரசூலுல்லாஹ் கேட்கிறார், ஏன்பா அழுகிறாய்? சொன்னாங்க, அல்லாஹ்வுடைய ரசூலே, நேற்றைக்கு ஒரு ஆயத்து இறங்கியது, 49வது அத்தியாயத்துடைய 1 மற்றும் 2வது வசனம். இறை நம்பிக்கையாளர்களே, லா தர்ஃபஉ அஸ்வாதகும் ஃபௌக ஸௌத்தி நபி, நபியின் குரலுக்கு மேல உங்க குரலை உயர்த்திராதீங்க. அன் தஹ்பத அமாலுக்கும், அது உங்க அமல்களை எல்லாம் அழித்து விடும். அப்ப அல்லாஹ்வுடைய அவர் கொஞ்சம் கனமா பேசுவாராம். அல்லாஹ்வுடைய தூதரே, நான் எத்தனை முறை உங்க குரலை உயர்த்தி பேச தெரியல, என் பாவத்தை அல்லாஹ் மன்னிக்கணும் தானே ஆசைப்படுறேன், ஆனா என் நன்மை அல்லாஹ் அழிச்சிட்டா என் நிலைமை என்ன? மறுமையில தாய் தருவாளா, பிள்ளை தருவாங்களா, நண்பர்கள் தருவாங்களா? எல்லாம் விரண்டு ஓடுவார்களே. என் நன்மை அல்லாஹ் அழிச்சிட்டா என்ன கதி என்ன என்று நான் அழுகிறேன்.
பெருமானார் சொன்னாங்க, ஒரு ரெண்டு பேர் ரெண்டு கூட்டங்கள் சண்டை போடும்போது ரசூலுல்லாஹ்வுடைய குரலுக்கு மேல உயர்த்தி பேசினாங்க. அப்ப இறங்கி ஆயத்தப்பா, அது உனக்காக இல்ல, நீ அழாத, இயல்பாவே நீ கொஞ்சம் கனமா தான் பேசுவ, உன் குரல் அப்படி, நீ பயப்படாத, போயிட்டு வான பிறகு மீண்டும் அழுகிறார். அல்லாஹ்வே என் நன்மை அழிச்சிடாதே அழிச்சிடாதே என்று. அந்த பயம் எனக்கு உங்களுக்கு இந்த நாள்ல இருக்கணுமா இல்லையா? என்று தொழுதேன் யா அல்லாஹ், நோன்பு வைத்தேன் யா அல்லாஹ், வயிறெல்லாம் பசித்த நேரத்திலும் கூட உன்னை பயந்து ஒழுக்கமாக இருந்தேன் யா அல்லாஹ், இந்த நன்மை நீ அழிச்சிடாதே, இந்த நன்மையை நீ தூரமாக்கிடாதே யா அல்லாஹ் என்று அல்லாஹ்விடம் கேளுங்கள். இந்த மாற்றம் இந்த ரமலானிலே வர வேண்டும். இரண்டாவது நிலை தோழர்களே, தாய்மார்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த பெருநாளே சகோதரத்துவம். நாம் எல்லாம் நிறைய பாக்கியத்தோட மனைவி மக்களோட புத்தாடை எல்லாம் உடுத்தி இங்கே உட்கார்ந்து இருக்கிறீங்க. ஆனா இன்னைக்கு இஸ்லாமிய சமூகம் பல இடங்கள்ல கஷ்டங்களோட வலிகளோட இருக்கிறாங்க. அப்துல் ரஹ்மான் பின் அவுஃப் ரலியல்லாஹு அப்படியே நோன்பு திறக்கும் போது அவர் ஒருத்தருக்காக அவர் ஒருத்தர் நோன்பு திறக்க அவ்வளவு சாப்பாடு. என்னுடைய திண்ணை சஹாபாக்கள் நினைத்து பார்க்கிறேன், மதீனாவுல ரெண்டே ரெண்டு பேரிச்சம்பழம் தான் அவங்க சாப்பாடு. அதை கூட என்ன செய்வாங்களா, பையில போட்டு சிறு பிள்ளைகள் சப்பி சாப்பிடுவதை போல சாப்பிடுவார்கள். ஆனா என் ஒருவனுக்கு இத்தனை சாப்பாடுகளா, உணவு பண்டங்களா? அல்லாவே உலகத்திலேயே எனக்கு எல்லாத்தையும் கொடுத்துட்டியா, மறுமையில எதுவும் இல்லையான்னா அப்துல் ரஹ்மான் பின் அவுஃப் ரலியல்லாஹு அழுகிறார். நாம் இப்போ சந்தோஷமான ஒரு நாள்ல இருக்கிறோம் இல்லையா? இந்த நேரத்துல உணவுக்கு வழி இல்லாம, இருக்க இடம் இல்லாம, பசியோட இருக்கிற எத்தனை சின்ன சின்ன பிள்ளைகள்லாம் பேசுது, எங்களுக்கு துணி கிடையாது, எங்களுக்கு வழி இல்லை. அப்படியான அந்த நேரத்துல அவர்களுக்காக நாம பிரார்த்தனை செய்து சகோதரத்துவத்தோட பெருநாள் இதோட போய் சாப்பிட்டு தூங்கினேன் அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு இல்லாம உங்க உறவுகள், ரத்த பந்த சொந்தங்களை அரவணைங்க. யார்ட்டையாவது குரோதமா பகையா வெறுப்பா நடந்திருக்க போய் மன்னிப்பு கேளுங்கள். மவுத் ஆகும் போது என் ஈகோ எடுத்துட்டு போக முடியாது, நான் தான் நான் தான் என்கிற பெருமை. உண்மையான நேசன் யார்? சில்மன் கதா, உங்களை வேணா வேணான்னு சொல்றானே அவனோடு சேர்ந்து வாழுங்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவுடைய வெற்றி நேரம் எத்தனை எதிரிகள் நின்றார்கள், எல்லாம் பயந்தாங்க, முகமது நம்மளை கொன்றுவாரோ பழி தீர்த்துவாரோன்னு. இஸ்லாமிய மார்க்கம் அப்படியான மார்க்கம் அல்ல, எதிரிகளை மன்னி மக்காவாசிகளே நீங்கள் அனைவரும் மன்னிக்கப்பட்டு விட்டீர்கள். எல்லாம் அழுகிறார்கள், பலர்கள் அதனாலே இஸ்லாத்தை ஏற்றார்கள். அப்படிப்பட்ட ஒரு நாள். உங்களை வேணான்னு நினைக்கிற உறவுகள் வீட்டுக்கு போங்க, ரத்த பந்த சொந்தங்கள் வீட்டுக்கு போங்க, அண்டை வீட்டுக்காரர்கள், இஸ்லாம் அல்லாத மக்களுடைய அந்த உறவை இந்த நாளில் பேணுங்கள் தோழர்களே. எதுவும் பயானுக்கு பேச்சுக்கல்ல, யாரா இந்த வார்த்தையை கேட்டு ஒரு பிடிக்காத உறவு வீட்டுக்கு நீங்க போயிருந்தா இந்த உரை அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். அப்படிப்பட்ட மன்னிப்பினுடைய நாள் இந்த நாள். மூன்றாவதாக தோழர்களே, பிரார்த்தனை செய்ய வேண்டிய நேரம். நாமெல்லாம் பள்ளியில தொழுகிறோம், ஆனா திடல்ல ஏன் தொழுவை ரசூலா வலியுறுத்துறாங்க? அப்படியே வெட்டை வெளியிலே அல்லாஹ்விடம் கதறும் போது அல்லாஹ் அப்படியே நமக்கு மன்னிப்பை தருகிறான்.
பள்ளியில தொழுதாலும் அந்த நன்மை கிடைக்கும், அல்ஹம்துலில்லாஹ். ஆனா இந்த நேரத்தை உடனே போயிடாம அல்லாஹ்ட்ட ஒரு சொட்டு கண்ணீரை வடித்து, அல்லாஹ்வே என்னால் முடிந்த அமலை செய்திருக்கிறேன் யா அல்லாஹ், எங்க அமலை வீணாக்கிறாதே, பாழாக்கிறாதே யா அல்லாஹ், எங்களுக்கு நிறைவான சொர்க்கத்தை தா ரட்சகா என்று கதறுங்கள். இந்த நாள் கேட்க இந்த நேரம், அதாவது துஆ அல்லாஹ் ஏற்றுக்கொள்கிறான். அதே மாதிரி பெருநாளுடைய நேரம் பெருமா நிறைய சதக்காக்களை கொடுத்திருக்கிறார்கள். சஹாபிய பெண்கள் காது தோடுகளை அவங்க ஆபரணங்களை அள்ளி கொடுத்திருக்கிறாங்க ஏழை எளிய மக்களுக்காக. இந்த நாள் நிறைய தர்மம் செய்யுங்கள் தோழர்களே. குறிப்பாக நம்முடைய பள்ளிக்காக, இந்த பள்ளிக்காக உழைக்கிற எல்லாருக்கும் துவா செய்யுங்க. இன்ஷா அல்லாஹ் விரைவில் இந்த பள்ளி புதிய கட்டிடமாக எழுப்பப்பட இருக்கு. எல்லாரும் துவா செஞ்சுட்டு போங்க. அது அடுத்த பெருநாள் இன்ஷா அல்லாஹ் புதிய கட்டிடத்தில் தொழுகணும் இன்ஷா அல்லாஹ். அதற்கான உங்க உதவிகளை தாங்க, அதுக்கான காசு தாங்கன்று கேட்கல, அதுக்காக துவா செய்யுங்க. முதல்ல இந்த இடத்துல அல்லாஹ் குர்ஆனையும் சுன்னாவையும் சொல்லக்கூடிய முதல் இல்லமாக இங்கே ஆக்குனான். இது மறுமை நாள் வரைக்கும் இருக்க வேண்டும். ஆனால் இன்னும் மக்கள் நிறைய பயனடையணும்னா இந்த கட்டிடம் புதுமையாக இருக்கணும். அதற்கான வேலைகளை இன்ஷா அல்லாஹ் ஆரம்பிக்க இருக்கிறாங்க. அதுக்கான துஆக்களை மட்டுமே உங்கள்கிட்ட இப்ப எதிர்பார்க்கிறாங்க. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த ஈதை மன மகிழ்ச்சியான ஈமானை உறுதிக்கான நாளாக, நன்மையிலே தொடரக்கூடிய நாளாக, அல்லாஹ் என் பாவங்களை மன்னிக்கிற நாளாக ஆக்கி தரட்டும். இதே போல பல ரமலானையும் பல இபாதத்துக்குரிய நிகழ்வையும் அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் தந்து நாளை மறுமையிலே ரையான் என்கிற வாசல் வழியாக ஜன்னத்துல் ஃபிர்தௌஸிலே உலா வரக்கூடிய உயர்ந்த பாக்கியத்தை நம் அனைவருக்கும் ஒவ்வொருவருக்கும் அல்லாஹ் தந்து அருள் புரிவானாக. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். எல்லாரும் தனிப்பட்ட துஆ செஞ்சுட்டு போங்க. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்முடைய துஆக்களை ஏற்றுக்கொள்ளட்டும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.